Sujatha எழுதிய த்ரில்லிங் மர்ம நாவல் ஆ, அத்தியாயம் 16. இதோ சந்தித்து விட்டான் கதாநாயகன் முன் ஜென்மத்து ஆளை. இது வரைக்கும் காதில் எங்கேயோ கேட்ட அந்த குரல் இப்போது நேரில். சர்மா, ஜெயலட்சுமி, கோபாலன் இந்த கொலையை புலன் விசாரணை செய்தவர் அத்தனை கேஸ் ஹிஸ்டரியையும் எடுத்து தினேஷ் கிட்டேயே தந்துவிட நடப்பது என்ன? தைரியமானவர்கள் படிங்க. அந்த பந்து காலில் பட்டதில் உடனே வீக்கம் ஏற்பட்டு விண்ணென்று வலி. வெளியே வந்து பார்த்த சாரதி, காலி பசங்களா, தெருவிலே பந்தாடுறீங்களா, அதுவும் நிஜ கிரிக்கெட் பந்தை வச்சு என்று கத்தியவன் என் காலை பார்த்து பந்து மாதிரி வீங்கெடுத்தே நடக்க முடியுமா என்று கேட்டான். பரவாயில்ல, பந்து முக்கியம் இல்லை, வீக்கம் முக்கியம் இல்லை, எதுக்காக என்னை அவர் கோபாலான்னு கூப்பிட்டார், என் பேர் கோபாலன் இல்லையே என்றேன். அப்பொழுது எனக்கு சென்னையை பற்றியோ தேவகியை பற்றியோ கம்ப்யூட்டர் வேலை பற்றியோ எந்த சிந்தனையும் இருக்கவில்லை. அதையெல்லாம் பற்றி கவலைப்பட வேண்டும் என்று மூளையில் ஒரு உறுத்தல் தான் இருந்தது. ஆனால் அந்த ஆசாமி சொல்லப்போவதில் வசீகரமும் பயமும் முழுவதும் ஆக்கிரமித்து கொண்டிருந்தது. பார்த்த சாரதி அந்த பெரியவரை பார்த்து, எப்படி இருக்கே உடம்புக்கெல்லாம் என்று விசாரித்தான். காத்துன்ருக்கேன், பகவான் எப்போ வந்து அழைச்சிட்டு போவார்னு வெத்திலை கொண்டு வந்தியா பார்த்த சாரதி? ஜெயலட்சுமி, சர்மா இவாளெல்லாம் தேடிண்டு இவர் வந்திருக்கார், நீங்கள் அடிக்கடி சொல்லின்னு இருப்பேளே, அவள்லாம் போயிட்டாளே, இவர் என்னவோ விசாரிக்கிறார், பணம் கொடுப்பாரா, பார்த்தா செய்யலாதான் இருக்கார். என்னை கலங்கிய கண்களால் பார்த்தவருக்கு 80 வயசு இருக்கும் போல தோன்றியது. கனமாக கண்ணாடி போட்டிருந்தார். ஜெயலட்சுமிக்கு நீங்கள் என்ன ஆகணும் என்றார். எனக்கே தெரியாது, அவர் யாருன்னு தெரிஞ்சுக்க தான் பட்டணத்திலேருந்து வந்திருக்கேன் என்றேன். சுவாமி உக்காருங்கோ, காஃபி வாங்கிட்டு வர சொல்லட்டுமா? நான் ஒரு காலத்தில் சர்க்கிள் இன்ஸ்பெக்டராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவன். பார்த்த சாரதியை கேட்டால் சொல்லுவான். காஃபிலாம் வேண்டாம், ஜெயலட்சுமியை பற்றி மட்டும் சொன்னால் போதும் என்று அவர் காதருகே சொன்னான். ஒரு பக்கம் காது கொஞ்சம் மந்தம், கிட்ட இருந்துட்டு இறஞ்சி பேசினாதான் அவருக்கு கேட்கும் என்றான் பார்த்த சாரதி. பெரியவர் தன் பெட்டியை கடைந்து ஒரு ஃபோட்டோவை எடுத்தார். பழுப்பாக இருந்த ஃபோட்டோவில் உட்கார்ந்திருந்தார்கள். வரிசையாக நாற்காலி போட்டு, இதில் ஜெயலட்சுமி இருக்கா, பண்டரி இருக்கான், சர்மாவும் இருக்கான் என்றார். அது ஒரு அணைக்கட்டு போல பின்புறத்தில் அவர்கள் உட்கார்ந்திருக்க ஜெயலட்சுமி சரியாக அடையாளம் கண்டு கொள்ள முடியாமல் பூசலாக இருந்தது ஃபோட்டோ. அவர் இன்னும் பட்டு துணியில் அதை வைத்திருந்த ஃபோட்டோக்களை ஒவ்வொன்றாக எடுத்து வைத்து, இது பாரு, இதுதான் ஜெயலட்சுமி, கல்யாணத்துக்கு முன்னே எடுத்தது. இதை பார்த்துட்டு தான் சர்மா மயங்கி போய் அதை பார்த்ததும் என்னுள் மின்சாரம் பாய்வது போல ஒரு அலை ஓடியது. இவள் தான், இவளை பார்த்துருக்கேன் சமீபத்தில், எனக்கு இந்த ஃபோட்டோ வேணும். தரேன் தரேன், எல்லாம் சொல்லி முடிச்சப்பறம் தரேன். இதை எத்தனை வருஷமாக பாதுகாத்து வச்சுருக்கேன் தெரியுமா?
சர்மாவுக்கும் ஜெயலட்சுமிக்கும் சரியாக 18 வயசு வித்தியாசம். கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்னா அனுமார் மாதிரி பிரம்மச்சாரியம், வர்ம சாஸ்திரங்கள், தந்திரம், உபனிஷத்துக்கள்னு என்னென்னமோ செய்துட்டு இருந்தான். ஆனால் ஜெயலட்சுமியை பார்த்ததும் ஜெய்யூ அப்படின்னு மோகமாயிட்டான். அந்த பொண்ணு கரூர்ல டீச்சர் ட்ரைனிங் பாஸ் பண்ணிட்டு அப்பாவுக்கு ஒரே பொண்ணு. முதல்ல டியூஷன் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தது. ஸ்கூல் வேலை பார்த்தது. மா நிறமாக இருந்தாலும் செதுக்கி வச்சாப்புல இருப்பாள். சிந்தாமணி ஸ்கூலில் வேலை போட்டு கொடுத்ததும் சர்மா தான். அதிலே அவர் ட்ரஸ்டியாக இருந்தார். அவளை பார்த்ததும் அவளுக்கு இளம திரும்பிடுச்சு. காளிதாசன் குமார சம்பவம்னு படிக்க ஆரம்பிச்சிட்டார். ஜிப்பா போட்டுக்க ஆரம்பித்தார். ஜெயலட்சுமிக்காக உசுரையே விட்டார். ஆனால் வயசு வித்தியாசம் பாருங்கோ. அதுவும் ஜெயலட்சுமி தள தளன்னு பார்த்தாலே எல்லாருக்கும் பரவசம் ஊட்டுற மாதிரி இருப்பாள். டியூஷன் சொல்லிக்கிறதுக்கு கோபாலன்னு ஒரு பையன் வருவான். ஆற்றுக்கே போக மாட்டான். அவளையே பார்த்துட்டு கரிக்கா விளக்கு, திரி, சேஃப்டி பின்னு எல்லாம் வாங்கிட்டு வருவான். அவளுக்கு துணி துவச்சி கூட போட்டிருக்கான், பக்தி மாதிரி. அந்த பொண்ணு அறியாத பொண்ணா, எல்லாம் தெரிஞ்ச அமுக்குனி பொண்ணான்னு கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் வாழ்க்கையில் ரொம்ப அழகாக இருந்தால் கஷ்டம், கண்ணீர் அதிகம். கல்யாணம் நடந்து 2 வருஷமாகியும் ஜெயலட்சுமி உண்டாகலேன்னு சர்மாவுக்கு பெரிய வருத்தம். பண்டரின்னு அவ ஊர் வாத்தியார் ஒருத்தன் இருந்தான். டிராயிங் நல்லா போடுவான். இங்கே மாத்திண்டு வந்துட்டான். அவனை சின்ன வயசுலேருந்தே ஜெயலட்சுமிக்கு தெரியுமா, என்னவோ உறவுக்காரனா, ஒன்று விட்ட அண்ணா முறை அப்படி இப்படின்னு முதல்ல சொன்னால். ஆனால் லெட்டர்ஸ் எல்லாம் எழுதினதை பார்த்தா சகிக்கலை. அதெல்லாம் ஒத்துக்கிற மாதிரி இல்லை, எதுவும் சரியில்லை. அந்த கோபாலன்கிற பையனை அவள் தூது போகிறதுக்கு பயன்படுத்தினான். அதுவும் பேக்கு மாதிரி ஜெயலட்சுமி மேலே உள்ள ஊம காதல் மாதிரி அவள் என்ன சொன்னாலும் அலையும். அந்த மாதிரி பைத்தியமாக இருந்தது அது. ஸ்கூலுக்கே போகலை. ஜெயலட்சுமி முதல் தடவை உண்டானதும் தான் சர்மாவுக்கு வந்தது சந்தேகம். ஏன்னா அவர் ஜாதகத்தின்படி புத்திர பாக்கியமே கிடையாதுன்னு யாரோ ஒரு ஜோஷியர் எப்போவோ சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. கோபாலனை தத்து எடுத்துக்கலான்னு கூட அவன் அப்பாவை கேட்டுட்டு இருந்தார். இந்த சமயத்தில் ஜெயலட்சுமி உண்டானவுடன் பண்டரி மேலே சந்தேகம் வந்துடுச்சு. எல்லாரும் எவ்வளவோ சொல்லி பார்த்தும் சமாதானமாகலை. ஒரு பிள்ளை குழந்தை பிறந்தது. அதையும் கேட்குறேன் சர்மா, அது மூக்கப்பாரு கண்ணைப்பாரு அப்படின்னு பச்சை குழந்தை 10-15 நாள் தான் ஆகியிருக்கும். அந்த சர்மாங்கிறவர் என்ன பண்ணினார் தெரியுமா? குழந்தைய கை தவறி விழுந்தெடுத்துன்னு கீழே போட்டுட்டார். மண்டை உடஞ்சி நிமிஷமாக பிராணனை விட்டுடுத்து அது. அந்த ஷாக்கிலேருந்து ஜெயலட்சுமி மீளவே இல்லை. திக்பிரம மாதிரி பார்த்துட்டு நிற்கிறா. எதை கண்டாலும் அழறா. ரொம்ப சோகம் போங்கோ. எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கா, காட்டுறேன். பண்டரிங்கிறவன் என்ன பண்ணா, திரும்ப கரூர் போயிட்டான். அவளையும் கூட்டின்னு போனானா இல்லை இவ தனியாக பிறந்தாத்துக்கு ரெஸ்ட் எடுத்துக்கன்னு போனாளா சரியாக தெரியல. ஆக மொத்தம் சர்மாங்கிறவரை விட்டு உதறி தள்ளிட்டு தான் போயிட்டான்னு எல்லாரும் பேசிட்டாங்க.
கரூரில் அவள் பண்டரியை கல்யாணம் பண்ணிண்டான்னு பேச்சு வந்தது, சரியாக தெரியல. ஆனால் சர்மா ஒரு நாள் காணாமல் போயிட்டார். எங்கேயோ காசிக்கு பக்கத்தில் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போனவர் கரூருக்கு தான் போயிருக்கார். என்ன மாயமோ, அங்கே போய் அவளை தேடி விசாரிஞ்சிட்டு அங்கே போய் அவளை இம்சை பண்ணியிருக்காரோ என்னவோ தெரியல. கரூர் போனது என்னவோ நிச்சயம்தான் தோணுறது. ஏன்னா அங்கே போய் அவர் 2 பேரையும் பயமுறுத்தியிருக்கார். சரியாக தெரியலை. ஆனால் ஒரு நாள் ராத்திரி நிலா வெளிச்சத்தில் இது நடந்தது. MK Narayana ஐயர்னு ஒருத்தர் ரிட்டையர்டு ஸ்டேஷன் மாஸ்டர் இருந்தார். பூர்வீகம் கரூர். அவர் தான் பார்த்ததா சொன்னார் என்கிட்ட, நான் பார்க்கல என்றார். நான் தயக்கத்துடன் என்னது என்னது பார்த்தார் என்றேன். அவர் அவசரப்படாமல் தன் தகர பெட்டிக்குள் கைவிட்டு கொத்தாக 2-3 காகித கட்டுக்களை எடுத்து வைத்தார். இதில் அத்தனை லெட்டரும் இருக்குது. பண்டரிக்கு ஜெயலட்சுமி எழுதினது, அவன் பதில் போட்டது அத்தனையும் இருக்குது. சாகவாசமாக படித்து பாரும். இல்லை, அவன் என்ன ஆனான்னு நீங்கள் சொல்லலையே. யாரு? ஜெயலட்சுமி, பண்டரி, சர்மா, கோபாலன். ஓ, அதை சொல்லணுங்கிறீங்களா? உடனே பார்த்த சாரதி என்னிடம், அந்த காலத்தில் சர்க்கிள் இன்ஸ்பெக்டராக இருந்தபோது இவர் தான் அந்த கேஸை விசாரித்தவர். சர்மாவுக்கு ஆப்தர். கரூரில் இருந்தவா எதுக்காக 4 பேரும் திருச்சினாப்பள்ளிக்கு வரணும் என்றேன் நான். சர்மாவுக்கு பொண்டாட்டி விட்டு விட்டு போனாளேன்னு விரோதம், பண்டரிக்கு ஜெயலட்சுமியை கொடுமைப்படுத்தின விரோதம், கோபாலனுக்கு ஒரு விதமான லவ் அந்த பொம்பளை மேலே. கோபாலன் SSLC படிச்சுட்டு இருக்கான். சர்மா காசிக்கு போகிறேன்னாரு. 4 பேரும் காவேரிக்கரை மணலில் திருச்சினாப்பள்ளிக்கு எப்படி வந்தாங்க என்ற பெரியவர் கதையை அந்த இடத்தில் நிறுத்த எனக்கு இனி நடக்கப் போவது விபரீதமாக தோன்றியது. அவர் அந்த காகித கட்டை என்னிடம் நீட்டினார். சுதேசமித்திரன் பத்திரிகையில் கொட்டை எழுத்துக்களுடன் பாலத்தடியில் 4 பேர் மரணம். பாலத்தடியில் சவமாய் கிடந்த அந்த 4 பேரும் ஏதோ எக்ஸிபிஷனுக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு வச்சிருக்காப்புல வரிசையாக படுத்துட்டு இருந்தா மணலில். நிலாவில் 4 பேரும். யார் யாரை கொன்னா, எப்படி செத்து போனா? அத்தியாயம் 17. அந்த பெரியவர் தொடர்ந்து சொல்ல ஆரம்பித்தார். எனக்கு ஏதோ மானுஷ்யமான காரியமாகத்தான் பட்டது. எப்படி அவ 4 பேரும் ஒரே இடத்துல ஒரே சமயத்தில் வரிசையாக செத்து போக முடியும்? உலகத்தில் எத்தனையோ மிஸ்ட்ரிங்கிறாளே, ஏதோ தென் அமெரிக்காவில் ஒரு பட்டணமே ஒரே நாளில் காணாமல் போயிடுத்துனோ இல்லை காலி பண்ணிட்டு போயிட்டாள்னோ சொல்லுவாளே, அதே மாதிரி ஒரு மிஸ்ட்ரி. போலீஸே இதை நாங்கள் விசாரித்தப்போ ஒருவேளை அவங்களுக்குள்ள ஒப்பந்தம் செஞ்சு தற்கொலை பண்ணிட்டா மாதிரி இருக்குமோன்னு பார்த்தோம். அதுக்கான ஜில்லா போர்டு ஆஸ்பத்திரி எப்பெல்லாம் புத்தூரில் இல்லை. சர்ஜன் வந்து பிரேத பரிசோதனை பண்ணி வயிற்றுலேருந்து திரவம் எடுத்து மெட்ராஸ் கிங் இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்பணுன்னா எனக்கு ஏதோ அது ஒரு பாய்சனிங் கேஸ் போல தான் தோணித்து. ஆனால் அதை ஊர்ஜிதம் பண்ண முடியல. கொஞ்ச நாள் பரபரப்பாக பேப்பரில் போட்டால் எல்லாரும்.
ஒப்பந்தமாக தற்கொலை பண்ணிட்டான்னு கேஸை முடிக்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் அது எனக்கு என்னவோ சரிப்பட்டு வரல. யார் ஒப்பந்தம் பண்ணது? விஷம் சாப்பிட்டு 4 பேரும் செத்து போயிருந்ததா வச்சுட்டா கூட விஷம் கொடுத்தது யார்? சர்மாவா? அவன் எதுக்கு செத்து போனோம்? பண்டரி கொடுத்தானா? அந்த பையன் எப்படி சம்மதிச்சான்? SSLC பரீட்சை பாக்கி இருக்கு அவனுக்கு. டீச்சர் பின்னாலே போயிருக்கானா? எப்படி செத்து போனான்? நானும் எத்தனையோ விதத்தில் யோசித்து பார்த்தேன், விட கிடைக்கல. இப்போவும் சிந்தாமணி போலீஸ் ஸ்டேஷனில் பழைய ரெக்கார்டில் பார்த்தா FIR இருக்கும், கேஸ் பதிவாயிருக்கும். ஆனால் கேஸ் ஃபைலில் ரீசன் ஃபார் டெத் அன்னோன்னு தான் இருக்கும். வாழ்க்கை முழுக்க அந்த கேஸை பல விதங்களில் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டேன். கணவன், மனைவி, காதலன், மாணவன், அந்த உறவை ஒரு வினோதமான நாற்கோணம்னு சொல்லலாம். அவங்க எல்லாரும் ஒரே நாளில் செத்து போகணும்னு விதியா, ஒப்பந்தமா, இல்லை வெளியாள் யாராவது செய்தாங்களா, இச்சினி வேலையா, எதுவுமே புரியலை. கரூரில் இருந்த டீச்சரும் அவள் காதலனும், பரீட்சை எழுத போன மாணவன் கோபாலன், ரொம்ப வருஷம் கழித்து திரும்பி வந்த சர்மா, இவா எல்லாரும் காவேரி பாலத்துக்கு கீழே எப்படி ஒன்றும் சேர்ந்தா? இதுக்கு விடை கிடைக்காம என் வாழ்நாள் முழுக்க தலையை பிச்சுண்டு சொட்டையாகவே ஆயிட்டேன். இந்தாங்க, இதிலே எல்லா ரெக்கார்ட்ஸும் இருக்குது என்று சொல்லி முடித்தார். நான் உறைந்து போய் கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த காகிதங்களை எந்திரம் போல பெற்றுக்கொண்டேன். பெரியவர் ஏதோ என்னிடத்தில் ஒரு பொறுப்பை ஒப்படைப்பது போல, ஒரு பாரத்தை மாற்றுவது போலத்தான் அதை கொடுத்தார். அவங்க வீடு எங்க என்றேன். நேராக போனால் தோப்புக்குள்ளே ரைஸ் மில் இருக்கும் பாரும், அதுக்கு அடுத்தது அந்த வீடு. அதில் யார் இருக்கா? அதில் யாரும் இல்லை, பார்த்து போம், பாம்பு புடுங்கும். சர்மா உயில் எழுதி வச்சிருக்காம செத்தா கிளைம் யாருக்கும் இல்லாமல் சர்க்காருக்கு தான் போய் சேரணும் அந்த வீடு. ஆனால் அங்கே யாரும் போகிறதில்லை. அவள் 4 பேரும் அடிக்கடி வந்துட்டு போகிறாளாம். என்னது? ஆமாம், பல பேர் சொல்லிக்கிறா. அவள் நாலு பேரும் பேசிக்கிறதெல்லாம் நன்னா ஸ்பஷ்டமாக கேட்குறதாம் ராத்திரி வேளையில். அதுவும் சித்ரா பௌர்ணமியின் போது கட்டாயம் வருவாளாம். என்னென்னவோ கதை விட்டுன்னு இருக்கா. பார்த்தசாரதி என்னை பார்த்து, நீங்கள் என்ன பண்ண போறேள் என்றான். அவளை சந்திக்க போறேன் என்று சொல்ல விருப்பமில்லை. முதல்ல வீட்டை காட்டுறீங்களா என்றேன். நிஜமாவே பார்க்கணுமா? நான் மௌனமாக இருக்க பார்த்தசாரதி, இவரை அழைச்சிட்டு போ, பகல் வேலையெல்லாம் பயம் இல்லை என்றார் அவர். அவருக்கு வந்து பணம் கொடுப்பதாக கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டேன். இடத்தை காட்டிட்டு நான் போயிடுவேன், உள்ளே வரமாட்டேன், இன்னைக்கு பண்டிகை என்றான் பார்த்தசாரதி. மறுபடியும் தென்னந்தோப்பை தாண்டி கொஞ்ச தூரம் போனதும் அரச மரத்தடியில் சிலர் தூங்கி கொண்டிருந்தார்கள். அந்த வீடு முன்பக்கம் ஓடு வேய்ந்து நீளமான வராந்தா போல் இருந்தது. முனிசிபாலிட்டி விளக்கு கம்பத்துக்கு பக்கத்தில் இலை சருகு குப்பையாக கும்பலாக இருந்தது.
வீட்டின் மேல் பக்கத்தில் ஜன்னல் உடைந்து உள்ளே எட்டி பார்க்கக்கூடியதாக இருந்தது. துளசி மாடம் காய்ந்திருந்தது. உள்ளே போகணுமா என்றான் பார்த்தசாரதி. ஆமாம் என்றேன். நான் வரல என்றான். வாசல் பிறையில் வருஷக்கணக்கான எண்ணெய்க்கரை தெரிந்தது. மரகதவு தொட்டால் சரிந்துவிடும் போல் இருக்க நடு கூடத்தில் கள்ளிச்செடி முளைத்திருந்தது. சுவரின் பிளவில் எல்லாம் செடி பீறிட்டிருந்தது. கொஞ்ச நாள்ல தானாவே அப்படியே இலை மூடிடும். பார்த்தசாரதி தைரியம் பெற்று என் பின்னால் வந்திருக்கிறான். நானும் இந்த வீட்டில் நுழைஞ்சதே இல்லை என்றான். வந்துட்டியா நினைச்சேன். நான் திடுக்கிட்டேன். கொஞ்ச நாள் கேட்காமல் இருந்த என் மனக்குரல் இப்போது உற்சாகமாக ஒலிக்க, நீ இங்கே வர வேண்டியது உன் விதி. அந்த மாதிரி அவளையும் அழைச்சிட்டு வந்திருக்கலாம் இல்லையா? காரியத்தை இங்கே முடிச்சிருக்கலாம். யாரை? ஜெய்யுவையும். அவ எங்கே இருக்கா? பாரு கோபாலா, விதண்டாவாதமெல்லாம் பண்ணாமல் எனக்கு இடம் கொடுத்துடு போதும். இந்த குறைய தீர்த்துட்டேன்னா நான் உன்னை விட்டு ஓடி போயிடுறேன். சொல்லு கோபாலா. என்ன சுவாமி ஒரு மாதிரி பார்க்குறேள் என்றான் பார்த்தசாரதி. ஏதாவது தெரியுதா உன் கண்ணுக்கு என்றேன். அவன் பயந்து விட்டான். நான் வெளியே போய் நிற்கிறேன், விபரீதமாக இருக்கு, முதல்ல இங்கே வந்திருக்கவே கூடாது என்றான் அவன். உனக்கு என்ன வேணும்? நீ யாரு? இன்னுமா தெரியல? நான் சர்மா. அதே சர்மா, இத்தனை வருஷம் காத்துட்டு இருந்த சர்மா. இது வரைக்கும் நிழல்லையும் பனிலையும் புகையிலையும் ஒளிஞ்சிட்டு யாராவது என் தாகத்தை தணிக்க மாட்டாங்களான்னு காத்துட்ருக்கேன் கோபாலா. என்னைய கோபாலான்னு கூப்பிடுறீங்க? நான் கோபாலன் இல்லை. கோபாலன் தான் நீ. ஜெயலட்சுமி மேலே உனக்கு பிரியந்தானே? ஆமாம். அப்போ நீ கோபாலன் தான். கோபாலா, ஒழிக்க முடியாத உறவு இது. யுக பந்தங்களை கடந்த உறவு. நான், நீ, ஜெய்யு, பண்டரி எல்லாரும் மறுபடி மறுபடி வேற வேற அவதாரத்திலே வந்திருந்தாலும் எனக்கு அந்த ஜெய்யுவை கழுத்தை நெரிச்சு கொன்று போடுற ஆசை மட்டும் இன்னும் போகலை. அப்படியே நிறைவேறாம தொங்கறதடா. அது முடிஞ்ச பிறந்தான் எனக்கு தெளிவு வரும். அதுக்கப்புறம்தான் நான் எங்கேயாவது சுடுகாட்டில் போய் வேக முடியும். என் தாகம் தணியும். அவளை கழுத்தை நெரிச்சு கொல்லணும். அதுக்காகத்தாண்டா உன்னை கெஞ்சி கேட்டுருக்கேன். எனக்கு ஜெயலட்சுமியை கொல்லணும் கோபாலா. பண்டரிய ஜெயலட்சுமியை அவள் என்ன பண்ணான்னு தெரியுமான்னு அந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ரொம்ப விசாரிச்சானே, நடந்தது ஏதாவது சொன்னானா? இல்லை, சொல்லலை. நான் சொல்கிறேன். என்ன அவள் ரெண்டு பேரும் ஏமாத்திட்டா. நிலா சாப்பாட்டுக்கு கூப்பிட்டு ஏமாத்திட்டா. எனக்கு அந்த துரோகம் இன்னும் விலகலை. துரோகம் துரோகம்னு நான் எப்படி துடிச்சேன் தெரியுமா கோபாலா?
அது உனக்கு எல்லாம் எதுக்கு? எனக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு மறுபடியும் நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்துடலாம். எங்கே? இங்கே தான். நாம் 2 பேரும் வந்தாச்சு. பண்டரியும் ஜெயலட்சுமியும் வந்தால் போதும், பழையபடி நீலா சாப்பாட்டுக்கு போயிடலாம். கோபாலா, உன்னை என்ன கேட்குறேன், ஒரே ஒரு தற்கொலை அவ்வளவுதானே. இதுக்கு போய் பாரு, இந்த நேராக போனால் ரயில்வே லைன் வருது, 10 நிமிஷத்தில் நெடுக்க எக்ஸ்பிரஸ் போகும். நான் அவசரமாக, பார்த்தசாரதி, எனக்கு மெடிக்கல் ஷாப் போகணும், என்னை பிடிச்சிக்கங்க, என்னை எங்கேயும் தனியாக விட்டுறாதீங்க, நான் ஒரு மருந்து சாப்பிடணும், உடனே டாக்டரை பார்க்கணும் என்றேன். அப்போவே வேண்டான்னே. என்ன குரல் கேட்டுச்சா? பார்த்தா திருட்டு மொழி முழிச்சுட்டு இருந்தேள் என்றான் பார்த்தசாரதி. இந்த இடத்துல நடமாடுறா என்றேன். நான் பார்த்தசாரதியின் புஜத்தை இருக்க பிடித்து கொண்டேன். கோபாலா, கோபாலா, சொன்னதை கேளுப்பா, ரொம்ப சுலபம், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துட்டா கஷ்டமே இல்லை, வந்திருப்பா, இத்தனை வருஷமாக காத்துட்டுருக்கேன், தாகம் அடங்கலைப்பா, ஜெயலட்சுமியை நான் கொல்லலையே, அவ மருந்து வச்சு என்னத்தானே கொன்னுட்டா, அதுதானே எனக்கு இப்போ ஆதங்கம். பார்த்தசாரதி, நான் உடனே டாக்டரை பார்க்கணும். கரூர் அந்த டேர்னிங்கில் அந்த பாலிகிளினிக் ஒன்று இருக்குது, போலாமா? ஆட்டோ ரிக்ஷா நல்ல வேளையாக வந்தபோது அதில் பாய்ந்து ஏறிக்கொண்டேன். சர்மாவின் குரலும் என்னிடம் ஏறிக்கொண்டது. இன்றைய திருச்சியின் 3 தியேட்டர் கட்டடத்தின் பக்கவாட்டு பகுதியில் இருந்தது அந்த நவீனமான பாலிகிளினிக். டாக்டர், எனக்கு தோரோசின் வேணும் என்றேன். நீங்கள் டாக்டரா என்று கேட்டார் டாக்டர். இல்லை, நான் மெட்ராஸ்லேருந்து வரேன், எனக்கு தோரோசின் வேணும், தாங்க முடியல, நீங்கள் வேணால் என் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க, இந்தாங்க நான் நம்பர் தரேன் என்றேன். My God, எனக்கு உதவி வேணும், நான் செத்திட்டு இருக்கேன் டாக்டர். என்ன பண்ணுறது உங்களுக்கு என்றார் அவர் கொஞ்சம் கூட அசையாமல். செத்தவன் ஒருத்தன் என் மேலே இப்போ பேசிட்டு இருக்கான் டாக்டர், இதை பாருங்க, இந்த கத்தியை எடுக்கிறான், அதை எடுத்து கழுத்தில் கீறிக்கிறேங்கிறான், கீரவா நான் கீறிக்கவா என்றேன். கத்தியை கையில் எடுத்து கீறிக்கவா என்றேன். அத்தியாயம் 18. அலறியபடி டாக்டர் என் கையிலிருந்து கத்தியை பிடுங்கினார். என்னங்குது, இந்த மாதிரி பேஷண்ட்டுன்னு முன்னமே சொல்லியிருக்க கூடாதா என்று பார்த்த சாரதியை பார்த்தார். சார், எனக்கும் தெரியாது சார், பழைய ஆசாமிங்களையெல்லாம் பற்றி விசாரிச்சுட்டு ஜங்ஷன்லேருந்து வந்தார். ஏதாவது சில்லறை பொருளுன்னு கூட்டிகிட்டு வந்தேன். சிதிலமான வீட்டையெல்லாம் போய் பார்த்தாரு. சர்க்கிள் சாமிநாத ஐயர்கிட்ட கூட்டின்னு போயிருந்தேன். அது பைத்தியம் பழைய கேஸு கட்டையெல்லாம் இவர்கிட்ட கொடுத்துருச்சு. இங்கே அவசரமாக டாக்டரை பார்க்கணுன்னு இவர் சொன்னார். இந்த மாதிரி கத்தியை தூக்கிண்டு சண்டி பண்ணும்னு யார் கண்டாங்க? மிஸ்டர் தினேஷ்குமார், இப்போ என்ன ஆயிடுத்துன்னு கத்தியை எடுத்துட்டீங்க என்றான் பார்த்த சாரதி.
டாக்டர் மேகநாத்தை இந்த நம்பரில் கூப்பிடுங்க ப்ளீஸ். நான் சுய கட்டுப்பாட்டை வேகமாக இழந்துட்டுருக்கேன், அதனால் எனக்கு உடனே தோராசின் தேவை என்றேன். மருந்து சீட்டை எழுதி கொடுத்து, சார் வழியில் எங்கேயாவது பாஞ்சிட போகிறாரு என்றார் டாக்டர். பார்த்தசாரதி கூட வாங்கோ, நான் ஏதாவது எக்கு தப்பாக செய்தால் தடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு என்றேன். என்னடா அது வம்பா போச்சு, சரியான என்று அலுத்து கொண்டுதான் என்னுடன் வந்தான். என்மேல் படாமல் ஆட்டோவில் ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டு வந்தான். அடிக்கடி என்னை பார்த்தான். அவன் கண்களில் பயம் தெரிந்தது. நான் கிழவனார் கொடுத்த அத்தனை காகித கட்டுகளையும் மொத்த சொத்து போல மார்புடன் அணைத்து கொண்டிருந்தேன். அவற்றை படிப்பதற்குள் இந்த குரலை ஒழித்து கட்டியாக வேண்டும். எத்தனை சான்ஸ் இருக்கு பாரு உனக்கு. இப்படியே போய் அந்த லைட்டு கம்பத்தில் ஏறக்கூடாதா? காக்கா மாதிரி சொத்துன்னு விழலாமே ஷாக்கடிச்சு. பஸ்ஸு எத்தனை வர்றது பார், பேயா பறக்கிறது பார். அதிலே ஒரு பாய் பாஞ்சா போதுமே, மண்டை தேங்காய் உடையிறப்பலே உடஞ்சி ஷன காலத்திலே பிராணன் போயிடாதா? கோபாலா போப்பா போ, இப்போ ஒழிய போறியா இல்லையா நீ என்று கத்தினேன். யாரு? என்னையா சுவாமி? உங்களை இல்லை. கையில் சாவி வேணா கொடுக்கட்டுமா? ஏதாவது அப்படி தணியுமா? அவன் எனக்கு வலிப்பு என்று நினைத்து கொண்டான். வலிப்பு இல்லை சுவாமி, இது குரல்கள் என்றேன். யார் குரல்? உமக்கு சொன்னால் புரியாது. தெப்பக்குளத்துக்கு வந்து மாத்திரை வாங்கி வாயில் போட்டுக்கொண்டு தண்ணீரை விழுங்கியதும் எனக்கு அது தந்த பத்திரத்திலே குரல் கொஞ்சம் தணிந்தது போல இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக புகை மறைவது போல அந்த குரல் சற்று தூரத்தில் ஒலித்துவிட்டு முழுவதும் மறைந்து போக அப்பாடா என்றேன். இப்போ சரியா போயிடுத்தா? நான் ரொம்ப பயந்துட்டேன் சுவாமி, என்னை விட்டுரும், எனக்கு சில்லறையும் வேணாம் ஒன்றும் வேணாம். ஆளை விட்டா பஸ்ஸை பிடிச்சி மணச்சநல்லூரில் ஒரு நல்ல காரியம் இருக்குது, அங்கே போகணும் என்றான் பார்த்த சாரதி. அவனை ஓட்டல் அறைக்கு அழைத்தேன். என் கார்டை கொடுத்தேன். என்னை வந்து சென்னையில் பார்க்க சொன்னேன். அவன் மிக வேகமாக விலகிச் செல்வதிலேயே ஆர்வமாக இருந்தான். நான் ஓட்டல் அறைக்கு வந்தபோது பசித்தது. ரூமிலேயே உணவு கொடுக்க ஆர்டர் செய்துவிட்டு அந்த தாத்தா கொடுத்த காகிதங்களை புரட்டினேன். பெரும்பாலும் செய்தி தாள்களாகவே இருந்தன. புலன் விசாரணை செய்து வரும் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் சாமிநாதன் கூறியதாவது, சாமிநாதன் என்று வரும் இடமெல்லாம் அடிக்கோடிட்டு இருந்தது. 4 பேரும் ஒரே சமயத்தில் ஒரே இடத்தில் இறந்து போவதற்கு காரணம் இதை ஒப்பந்த தற்கொலை என்று நம்ப வைக்கிறது. ஆனால் பிணங்களின் உடைகளில் காகிதங்கள் எதுவும் இல்லை. நிலா சாப்பாட்டுக்கான தயார்களும் எதுவும் தெரியவில்லை. கட்டுக்கட்டாக காகிதங்கள் இருந்தன. அன்புள்ள பண்டரி, உங்கள் கடிதம் ரொம்ப கஷ்டத்துக்கு பிறகுதான் எனக்கு வந்து சேர்ந்தது. இனிமேல் இவ்வாறு கடிதம் அனுப்ப முயற்சி செய்யாதீர்கள். ஸ்கூலில் எல்லாருமே நம்ம கடிதங்களை பிரித்து படித்து விடுகிறார்கள்.
கோபாலன் மூலம் அனுப்புவது மட்டும்தான் பத்திரம். கோபாலன் பிரித்து பார்க்க மாட்டான். கோபாலன் என் மேல் வைத்திருக்கும் அன்பை எந்த விதத்தில் சேர்ப்பது என்று எனக்கு தெரியவில்லை. நிச்சயமாக அதில் சகோதரத்தன்மை எதுவும் இல்லை. ஏதோ உபாசனை போலதான் தோன்றுகிறது. அவனுக்கு தாய் அன்பு தேவையோ என்று எண்ணினேன். அதுவும் இல்லை. என்னை பார்த்து கொண்டிருந்தால் போதும். சினிமாவுக்கு போனால் சினிமாவே பார்க்க மாட்டான். என்னையே தான் பார்த்து கொண்டிருப்பான். அவன் தொட்ட இடங்களெல்லாம் நன்றாக இல்லை. சில வேளை ரொம்ப ஆச்சரியமாக ஏதாவது செய்வான். மத்தியான சாப்பாட்டு வேளையில் கதம்பம் வாங்கி வருவான். ராத்திரி 12 மணிக்கு கதவை இடித்து ஏதாவது ரொம்ப எளிமையான பாடத்தில் சந்தேகம் கேட்பான். பாடம் கேட்க வரல தானே என்றால் தலையாட்டுவான். இந்த பையனை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று தயக்கமாக, ஏன் கொஞ்சம் பயமாக கூட இருக்கிறது. பண்டரி விஸ்தாரமாக கடிதம் எழுத பள்ளியில் எனக்கு அவகாசம் கொடுப்பதில்லை. வீட்டில் பேனாவை பூட்டி வைத்து விடுகிறார். காகிதம் அலமாரியில் பூட்டியிருக்கிறது. கோபாலனிடம் சொல்லி ரகசியமாக ஒளித்து ஒளித்து எழுதினதுதான் இது. அவர் என்னை படுத்தும் கொடுமையை விவரிக்க வார்த்தைகள் இல்லை. என்னென்னவோ உபாசனை என்று உடம்பில் சூடு போட ஆரம்பிக்கிறார். பண்டரி, எனக்கு பயமாக இருக்கிறது. டாக்டரிடம் காட்டி மருந்து சாப்பிட்டால் பலன் இருக்கும் என்று யார் எடுத்து சொல்வது? ஒவ்வொரு முறையும் எனக்கு அந்த நாள் வரும்போது அவருக்கு கோபம் வருவதை பார்க்க வேண்டுமே. ஏதோ நான் தான் தப்பு பண்ணிவிட்டது போல. பெண்கள் குழந்தை பெற்று கொடுத்து விட்டால் எல்லா கடமையும் தீர்ந்து போய்விட்டதா? நீ எப்போது கரூருக்கு போவாய்? அம்மாவிடம் இதையெல்லாம் சொல்ல வேண்டாம், அவளுக்கு வருத்தமாயிருக்கும். நான் இவர் சம்மதித்தால் தான் கரூருக்கு வர முடியும். பள்ளிக்கூடத்தை நிறுத்து நிறுத்து என்று தினம் 2 முறை சொல்லி கொண்டிருக்கிறார். கிணற்றில் குதித்து பிராணனை விட்டுவிடலாமா என்று கூட தோன்றும். ஒரு சமயம் என்ன போச்சு என்று ஓடி உன்னிடம் ஹாஸ்டலுக்கு வந்து விடலாமா என்று தோன்றுகிறது. வந்துவிடட்டுமா? பண்டரி எழுதிய கடிதங்களும் இருந்தன. கரு மசியில் பாதியாக மடித்த கால் கடுதாசியில் அழுத்தமான கடிதங்கள் இருந்தன. ஜெய்யு, 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஸ்டேஷனில் காத்துட்ருப்பேன். மாலை 4:30 மணிக்கு வண்டி, டிக்கெட்டெல்லாம் வாங்கி நேரடியாக அங்கே தான் ரெடியாக இருப்பேன். இந்த தீர்மானம் செஞ்சே ஆகணும். ஒரு பச்சை குழந்தைய கொல்லக்கூடிய அளவுக்கு துணியும் கிராதகனை திரும்ப என்ன வேணுமாலும் நம்மளை செய்ய தயங்க மாட்டான். அவனை விட்டுட்டு வர வேண்டியது தான் உசிதம். நான் உன்னை காப்பாற்றுறேன். சில சமயம் வாழ்க்கையில் இந்த மாதிரி தப்புக்கள்லாம் நேர்ந்துடும். இந்த கடிதம் கண்டவுடன் கிழித்து போட்டுவிடு. அந்த கடிதத்தை ஏன் கிழிக்கவில்லை என்பது எனக்கு தெரியவில்லை. அந்த கடிதங்கள் தேதி வாரியாக இல்லை. தேதி வாரியாக அடுக்கி பார்த்தேன். உணர்ச்சி பூர்வமான சோக கதை விரிந்தது. சர்மா நிறைய படித்தவர், சமஸ்கிருதம் படித்தவர், சிந்தாமணி பள்ளியில் கரஸ்பாண்டண்டாக போர்டு மெம்பராக இருந்திருக்கிறார் என்பது தெரிந்தது. கதை நடந்தது அந்த காலகட்டத்தில் 1955 முதல் 58 வரை என்று தோன்றியது. அப்பொழுது அவருக்கு 40க்கு மேல் வயசு இருக்கும் என்று தோன்றியது. ஜெயலட்சுமியின் மனுவில் அவள் பிறந்தது 1928 என்றிருந்தது. அவள் SSLC முடித்து டீச்சர் ட்ரைனிங் முடித்ததற்கான சர்டிஃபிகேட் இருந்தது. சர்மா அவளுக்கு சிந்தாமணி பள்ளியில் வேலை போட்டுக் கொடுக்க சிபாரிசு செய்திருக்கிறார்.
ஜெயலட்சுமியின் அப்பா சர்மாவுக்கு நன்றி சொல்லி எழுதிய கடிதம் தாக்கலாக்கி இருந்தது. அதற்கு பதிலாக நன்றி என்ன சொல்வது, நான் உங்கள் உறவினராக போகிறேன் என்று சர்மா எழுதியிருந்தார். ஜெயலட்சுமியின் முழு ஃபோட்டோ ஒன்று இருந்தது. திருச்சி ரத்னா ஸ்டுடியோவில் எடுத்திருந்த ஃபோட்டோ. பக்கத்தில் உயரமான பெஞ்சில் பூச்செண்டு, தோளில் புரூச் குத்தி படிய தலை வாரிக்கொண்டு நெற்றியில் பெரிய பொட்டு இட்டுக்கொண்டு முதன் முறையாக ஜெயலட்சுமியை தெளிவாக பார்க்க முடிந்தது. என்னை பார்த்து சிரிக்கிறார் போல அத்தனை உயிர் இருந்த அந்த முகத்தை எங்கே பார்த்திருக்கிறேன், எங்கே பார்த்திருக்கிறேன்? சட்டென்று மின்னல் அடித்தது போல அடையாளம் கிடைத்தது. ஐயோ, இவளா? என்ன தொடர்கிறீர்களா? பாதியில் பாதியில் பயந்து போய்விட்டீங்களா? இருந்தாலும் கமெண்ட்டு போட்டுட்டு லைக் போட்டுட்டு அடுத்த அத்தியாயத்தில் நான் பார்க்குறேன். Rajee Stories இலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.